கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வேளையிலே உங்களோடு பேச பரிசுத்த ஆவியானவர் நம் அனைவரையும் அவருடைய வேதத்தை தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட தயவுக்காய் அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். நம் வாழ்நாளிலே எத்தனையோ விதமான தீங்கு, துக்கம், துயரம், வியாதி, சரீர பலவீனம், பொல்லாத மனிதர்களுடைய அவமானம், நிந்தனை நமக்கு இருந்த போதிலும் கூட, ஆண்டவரே என்னை நோக்கி பாரும் அப்பா, என்னுடைய சிறையிருப்பை தீரும் ஆண்டவரே அப்படி என்று நாம் ஜெபிக்கும் பொழுது, அவரிடத்திலே நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே மனம் இறங்கி உங்களை ஆசீர்வதிக்க அவர் கருணையுள்ள தேவனாயிருக்கிறார். நம் மீது அவர் நினைவாகவே இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இக்கால வேளையிலே கர்த்தர் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று தியானிப்போம். லூக்கா 5ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்று ஒரு குஷ்டரோகி நிறைந்த ஒரு மனிதன் ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். ஆண்டவரே, நம் மனுஷனாலே தூஷிக்கப்பட்டும் ஏதோ ஊருக்குள்ளே வாழாமல் வெளியே பாளையத்துக்கு அப்பாலே நிற்கப்பட்டவனாயிருக்கிறேன். என்னை ஒருவரும் சேர்த்து கொள்ளவில்லை. என் மீது கரிசனை உள்ள தெய்வம் நீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். என் மீது கருணை காட்டுங்க இயேசப்பா, என் வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க இயேசப்பா அப்படி என்று சொல்லி அந்த குஷ்டரோகமுள்ள மனிதன் ஏதோ ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், உம்மாலே ஆகும் என்று நான் நம்புகிறேன் ஆண்டவரே அப்படி என்று கேட்கிறார். மெய்யாகவே தேவன் அந்த மகன் மீது இரக்கமுள்ளவராய் அன்புள்ளவராய் காணப்பட்டு அவருடைய கரத்தை பிடித்து தூக்கி விடுகிறார். எனக்கு சித்தம் உண்டு. சித்தம் என்றால் என்ன? எனக்கு விருப்பம் உண்டு உன்னை சுத்தப்படுத்த, நீ என் எழுந்து வா அப்படி என்று அவர் கரத்தை பிடித்து எழுப்புகிறார். நினைச்சு பாருங்கள், குஷ்டரோகமுள்ள மனிதனை நாம் தொடுவோமா? இல்லை, அந்த மகன் அருகாமையிலாகிலும் நாம் அமர்ந்து பேசுவோமா? ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் மீது அக்கறை கொண்டவராய் நம் ஒவ்வொருவரும் அவருடைய பார்வைக்கு அருவருக்கப்பட்டவர்களாக காணப்பட்டாலும் நாம் கூப்பிடும் பொழுதெல்லாம் நம் அருகாமையிலே வந்து நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், நம்மளை விசாரிக்கிறார். என் மகனே, என் மகளே, உனக்கு என்ன ஆச்சு, என்ன துக்கத்தோடு இருக்கிறாய் என்று நம்மை விசாரிக்கிறார். மனுஷனுடைய விசாரிப்பு நம் இருதயத்தை எவ்வளவு சந்தோஷப்படுத்தும். ஆனால் அந்த மனுஷனிடத்திலிருந்து ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்காது. வார்த்தை மாத்திரமே நம் இருதயத்தை சந்தோஷப்படுத்தும். ஆனால் நம்மை உருவாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விசாரிக்கும் பொழுது அந்த தீங்கிலிருந்து, அந்த வியாதியிலிருந்து, அந்த துக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்பேற்பட்ட தெய்வத்தை தம் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வீர்களா? அவரை தம் சொந்த இரட்சகராக, தகப்பனாக நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அது எப்பேற்பட்ட வியாதியாயிருந்தாலும் அவருடைய பார்வைக்கு லேசான காரியம். அவருடைய பார்வையிலே காணப்படுகிற ஒவ்வொரு செயல்பாடுகளும் லேசான காரியமாக காண்கின்றார். அப்பேற்பட்ட தெய்வத்தை நாம் வணங்கி நம்முடைய விருப்பத்தை அவருக்கு வெளிப்படுத்தி, நம்முடைய துக்கத்தை அவருக்கு தெரியப்படுத்தி நாம் விடுதலை பெறுவோமா? ஆமாம், நாம் விடுதலை பெற்று சந்தோஷமாய் சமாதானமாய் இந்த பூமியிலே வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.